வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வேறு level action comedy Korean movie ஒன்று பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்புறமா ரெண்டு பாடி கார்ட்ஸ் அவங்க லைஃப்பில் கிடைச்ச டாஸ்க்கை வெற்றிகரமாக செஞ்சாங்களா இல்லையான்றது தான் மீதி கடை. வாங்க நம்ம இப்போ படத்துக்கு போகலாம். இந்த படத்தோட டைட்டில் Saigon Bodyguard. Tran Win ரெண்டு பேருமே இணைப்பிரியா நண்பர்கள். அதே நேரம் இவங்க ரெண்டு பேரும் சைகான் போடிகார்டு நிறுவனத்தில் பொடிகார்டாக ரொம்ப காலமாக வேலை செய்கிறாங்க. இதில் வின் கொஞ்சம் குறும்புத்தனமானவன், ட்ரான் வந்து சின்சியரானவன். கடைசியாக வந்து எல்லா வேலையும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சொதப்ப அவங்க போஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் வார்னிங் பண்ணுறாங்க, தொடர்ந்து இப்படி இருந்தால் வேலையை விட்டு தூக்கிடுவேன்னு. இப்போது வின்னோட தங்கச்சி தீ மூலமாக அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வேலை வருது. அதுக்கு முன்னாடி இப்போ தான் வின்னோட நண்பன் ட்ரானும் வின்னோட தங்கச்சியும் காதலிக்கிறாங்கன்ற விஷயமே வின்னுக்கு தெரிய வருது. எது எப்படியோ நண்பனாகவே இருந்தாலும் தங்கச்சி பின்னால் போகிறத தவிர என் தங்கச்சி பின்னால் நீ வராதேன்னு ட்ரானுக்கு வின் வார்ன் பண்ணுறான். அதே நேரம் ட்ரானும் நீ நண்பனாச்சே, உன்னோட அனுமதி இல்லாமல் உன் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறான். இப்போ அவங்களுக்கு வந்து வேலை என்னன்னா ஒரு சின்ன பையனை ப்ரொடெக்ட் பண்ணுறது. சின்ன பையன் ப்ரொடெக்ஷன் தானே, அதை நானே தனியாக பார்த்துக்கிறேன்னு வின் அசால்ட்டாக சொல்ல, வின்னோட தங்கச்சி சொல்கிறா, இவன் சின்ன பையன்தான், ஆனால் அவனுக்கு இருக்க ஆபத்து ரொம்ப பெருசு. ஏன்னா அவன் அப்பா ஒரு பெரிய கம்பெனி சிஇஓ, அவர் எதாச்சியாக இறந்துட்டுறாரு. அவரோட ஃபின்ரலுக்காக வெளிநாட்டில் படிக்கிற அந்த சின்ன பையன் ஊருக்கு வரான். அவனோட பேர் தான் ஹென்ரி. ஸோ அடுத்த சிஇஓ யாருன்னு கம்பெனியில் பெரிய போட்டி போயிட்டுருக்கு. அதே நேரம் கம்பெனியில் உள்ள ஒரு சில பேர் இந்த சின்ன பையனையே சிஇஓ ஆக்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இது கம்பெனியில் அது பிடிக்காத மற்றவங்களால அந்த சின்ன பையன் உயிருக்கே பெரிய ஆபத்து இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் தான் அவங்களை பாதுகாக்க போகிறீங்கன்னு வின்னையும் ட்ரானையும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்ய சொல்லி அவங்களோட பஸ் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ட்ரானும் வின்னும் ஏர்போர்ட் போய் ஹென்ரியை பிக் பண்ணிவிட்டு ஹென்ரியோட அப்பாவோட ஃபியூனரலுக்கு அவனை அழைச்சிட்டு போகிறாங்க. ஆனால் ஃபியூனரலில் வச்சு துரதிருஷ்டவசமாக ஹென்ரி தொலைஞ்சு போயிடுறான். அவனை சில பேர் கடத்திட்டு போக அவன் பின்னாலேயே இவங்க ரெண்டு பேரும் விரட்டி போகிறாங்க. ஆனால் இவங்க கெட்ட நேரம் அவனை அவங்களால இருந்து காப்பாற்ற முடியலை, அவன் காணாமல் போயிடுறான். ஆனால் அந்த இடத்துல தான் ஒரு சின்ன ட்விஸ்ட், இல்லை பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, அங்கே உள்ள ஒரு சின்ன சுப் விற்கிற பையன் பார்க்க ஹென்ரி போலவே இருக்க வின்னுக்கு ஒரு குறுக்கு ஐடியா வருது. அது என்னென்னா, ஹென்ரி கிடைக்கிற வரைக்கும் அவனை போலயே இருக்க அந்த சுப் விற்கிற பையன், அவன் பேர் பூக், பூக்கை வச்சு சமாளிப்பான் என்றது தான் அந்த எண்ணம். ஆனால் முதல்ல ட்ரானும் அவனோட காதலி தீயும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாகும், அவங்க பொஸ்ஸுக்கு தெரிஞ்சால் அவங்க ரெண்டு பேரோட வேலையே போயிடும், வேணான்னு ட்ரான் மறைக்கிறான். பட் வேறு வழியே இல்லாமல் மூணு பேருமா சேர்ந்து இதுக்கு ஒத்துக்கிட்டு சுப் விற்கிற பையனை கெட்டப்பை ஃபுல்லாக மாற்றி ஹென்ரியாக மாற்றுறாங்க. இப்போ பூக் தான் ஹென்ரியாக நடிச்சிட்ருக்கான். இப்போது ஹென்ரியாக மாறின பூக் ஹென்ரியோட அப்பா ஃபியூனரல் முடிய அங்கே இருக்க போர்டு மீட்டிங்க்கு போகிறான். இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டுறாங்க. என்னன்னா அங்கே வந்து பூக்க அங்கே இருக்க போர்டு மெம்பர் முன்னாலேயும் ப்ரெஸ் முன்னாலேயும் பேச சொல்கிறாங்க. இந்த கம்பெனியை பற்றியும் ஹென்ரி பற்றியும் ஹென்ரியோட அப்பா பற்றியும் எதுவுமே தெரியாத பூக் ஃபெஸ்ட்டாக முழிக்கிறான். அப்புறம் அவனுக்கு வாயில் வந்ததெல்லாம் உருட்டி ஒரு மாதிரி பேசிடுறான். அந்த பேச்சும் அங்கே இருக்க போர்டு மெம்பர்ஸால் ஏற்றுக்கொள்ளப்படுது. ஸோ இந்த சந்தோஷத்தில் அவங்க எல்லாருக்கும் பார்ட்டி கொடுக்க தீ அவங்க மூணு பேரையும் அழைச்சிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறான். பட் அங்கேயும் வர வில்லனோட ஆளுங்க பூக்கையும் அடித்து தூக்க பார்க்குறாங்க. பட் நல்ல வேலையாக அங்கே இருக்க ட்ரெயினும் வின்னும் சேர்ந்து அந்த வில்லனோட ஆளுங்களை அடித்து அவங்க மேலே ஒரு ட்ரெக்கிங் டிவைஸை பூட்டி அனுப்பி வச்சிடுறாங்க, இல்லை தப்பிக்க விட்டுடுறாங்க. அவங்க நேராக ஒரு ப்ரைவேட் போட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனால் ஹென்ரி அதுக்குள்ளே தான் அவங்க கடத்தி வச்சுருக்காங்க. ஸோ அங்கே ஒரு பெரிய ஃபைட், ட்ரெயினும் இன்னும் சேர்ந்து எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஒரு மாதிரி அங்கேருந்து ஹென்ரியையும் தூக்கிட்டு கிளம்புறாங்க. அப்புறமா அங்கேருந்த வில்லனுங்க ஆர்கேட் அப்படின்ற ஒரு கொடூரமான கூலிப்படையை சேர்ந்தவங்க. அப்புறமா இவங்க மூணு பேரும் தப்பி ஒரு வேனில் வந்துட்டு இருக்கும்போது திரும்பவும் ஒரு வண்டியில் வந்து இவங்களை இடிச்சிட்டு ஹேண்ட்ரியை தூக்கிடுறாங்க. இந்த வாட்டி வண்டியை இடிச்சிட்டு ஹேண்ட்ரியை தூக்கிட்டு போன வேனுக்குள்ள அவனோட கம்பெனி போர்டு மெம்பர் கியாங் இருந்தாருன்னு வின் அடித்து சொல்கிறான். பட் ட்ரான் அதை நம்புறான் இல்லை. ஆனால் வேற வழி இல்லாமல் நண்பனுக்காக ஒரு வேலை செய்ய ஒத்துக்கிறான். அப்புறமா வின் நண்பனையும் வற்புறுத்தி கூட்டிகிட்டு போய் கியாங்கோட வீட்டுக்குள்ளே பூந்து செக் பண்ணுறான். ஆனால் வீடு ஃபுல்லாக தேடி ஒன்றும் கிடைக்கல, ஒரு சின்ன இன்வாய்ஸ் மட்டும்தான் கிடைக்கிது. கியாங் வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது ரெண்டு பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த விஷயம் நம்ம ட்ரான் வின்னோட பாஸுக்கு தெரிய ஏற்கனவே இவங்க மேலே கானில் இருக்க பாஸ்ஸு இவங்களை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அப்புறமா ஒன்னால தான் என் வேலை போச்சுன்னு ட்ரான் வின் மேலே உள்ள கடுப்பில் அவனையும் திட்டிடுறான். ஸோ இவங்களும் பிரிஞ்சிடுறாங்க. இப்போ அவங்க ஹேண்ட்ரி போல நடிச்சுக்கிட்டு இருக்க பூக்க சைகான் பாடிகார்ட் போஸே நேரடியாக வந்து அவன் வீட்டில் வச்சு அவனை பாதுகாக்கிறாங்க. ஸோ நண்பனை பிரிஞ்ச தூக்கத்தில் ஒரு ஓரமாக போய் இருந்து வின் கியாங் வீட்டில் எடுத்துகிட்டு வந்த இன்வாய்ஸ் எடுத்து பார்க்குறான். அப்போ தான் அவனுக்கு ஒரு அதிர்ச்சி. என்னன்னா கொடூரமான அந்த ப்ளோட் ஆர்கேட் குரூப்போட கியாங்க்கு தொடர்பு இருக்குது. அந்த இன்வாய்ஸ் மூலமாக அவனுக்கு உறுதியாகுது. இப்போ ட்ரெயினுக்கும் ஒரு வேளை நண்பன் சொன்ன மாதிரியே கியாங் மேலே தப்பு இருக்கலான்னு சந்தேகம் வர தன்னோட உயிர் நண்பன்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கலான்னு வின்னை தேடி அவன் வீட்டுக்கு போறா. ஆனால் வின் அங்கே இல்லை. இந்த நேரம் பார்த்து அந்த ப்ளட் ஆர்கேட் கேங் தலைவன்கிட்ட இருந்து வின்னுக்கு ஒரு கோல் வருது. என்னன்னா ஹேண்ட்ரியை போலவே இருக்க பூக்கையும் தன்னிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சா ஹேண்ட்ரியை உயிரோடு விடுறதா அந்த கேங்கோட தலைவன் சொல்கிறான். அப்புறமா அந்த வீட்டுக்குள்ளேருந்தே தன்னோட பாஸுக்கு தெரியாம பூக்கை வெளியே வர வச்சு அந்த வில்லன் சொன்ன இடத்துக்கு பூக்க அவனை ஃபாலோ பண்ணி அவன் பின்னாலேயே வின்னும் போகிறான். அதே நேரமாக அந்த கடத்தல் கேங்கில் உள்ள ஒரு முக்கியமானவனோட வண்டியை ட்ரான் பார்த்துட்டு அவனுக்கு தெரியாமையே போய் அந்த வண்டிக்குள்ளே ஏறிட்டுறான். இப்போ நம்ம வின், ட்ரான், பூக் மூணு பேரும் ஒரே இடத்துக்கு வராங்க. அதுதான் அந்த கடத்தல்காரங்களோட சாம்ராஜ்யம்.
இப்போ அங்கே பெரிய ஒரு ஃபைட் நடக்குது. அங்கேருந்து ஒரு மாதிரி ரெண்டு நண்பர்களும் சேர்ந்து ஹென்ரியையும் பூக்கையும் காப்பாற்றி வெளியே கூட்டி வராங்க. இந்த நேரம் பார்த்து ஹென்ரியோட கம்பெனியில் ஹென்ரி வராததுனால அங்கே இருக்க போர்டு மெம்பர்லாம் சேர்ந்து கியாங்கை சிஇஓவாக ஆக்கிட்டுறாங்க. கியாங்க சிஇஓவை ஒத்துக்கிட்டு போர்டு மெம்பர்ஸ்லாம் சைன் பண்ணி முடிய அந்த இடத்துக்கு நம்ம ட்ரான், வின், அப்புறம் ஹென்ரி, பூக் நாலு பேரும் போகிறாங்க. அங்கே போய் வின் சொல்கிறான், கியாங் நல்லவர் இல்லை, இவன் வந்து பிளாக் ஆர்கோட் கேங்கோட இவனுக்கு தொடர்பு இருக்குன்னு. பட் அது யாரும் ஒத்துக்கொள்றாங்க இல்லை. அப்போ தான் அவனுக்கு ஒரு டவுட் வருது, பிளட் ஆர்கட் கேங்கில் உள்ளவங்கெல்லாம் ஒரு டேட்டோ போட்டிருப்பாங்க. ஸோ அங்கே போய் எல்லாருமே வேணாம் வேணான்னு சொல்ல கியாங்கோட உடுப்பை உருவுறான். பட் டேட்டோ எங்கேயுமே இல்லை. அப்புறமா அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்து கலுசனை கலட்டுறான். கியாங்கோட இடுப்பில் அந்த பிளட் ஆர்கட் கேங்கோட டேட்டோ இருக்குது. கியான் தான் பிளட் ஆர்கட் கேங்கோட தலைவன் என்றதும் அவன் தான் ஹென்ரியை கொலை பண்ண ட்ரை பண்ணுறான் என்றதும் ப்ரூவ் ஆகுது. அப்புறமா கியாங்கை போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்து என்ன, போர்ட் மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து ஹென்ரியை சிஇஓவாக வைக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் ஹென்ரி அதை ஒத்துக்கலை. ஏன்னா அவன் ஒரு சின்ன பையன், அவனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அப்புறம் அவனோட லைஃப் இது இல்லைன்னு அவன் ஒத்துக்கலை. ஸோ அந்த கம்பெனிக்காகவே உழைச்ச ஹென்ரி மேலேயும் உசுராக இருக்க ஒரு மூத்த ஹென்ரி சிஇஓவாக தேர்ந்தெடுக்கிறான். அப்புறமா என்ன, ஹென்ரியும் வந்தபடியே வெளிநாட்டுக்கு போயிடுறான். ஹென்ரி போலேயே இருக்க பூக் நம்ம ட்ரான் வின்னோட சேர்ந்து அவனும் ஒரு நல்ல பொடிகார்டாக மாறிடுறான். தன்னோட நண்பன் ட்ரான் தன்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க வின்னும் ஒத்துக்கிறான். இதோட அந்த சூப்பரான படம் முடியுது. படம் முடிகிற நேரம் அவங்களோட அடுத்த டாஸ்க்கும் வந்துருச்சு. தொடர்ந்து சூப்பரான படங்கள் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பார்த்துட நம்ம சேனலோட இணைந்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.